அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே வீட்டில் எல்லாரும் வெளியில் விசேஷத்துக்கு போயிடுறாங்க. பாட்டி மட்டும் முடியலைன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ஒரு மாதிரி நெஞ்ச கரைச்சிக்கிட்டு இருக்கு. என்னால் வர முடியலடி அப்படின்னு படுத்துடுறாங்க. இங்கே தமிழ் செல்வியும் அவங்க டாக்டர் படிப்புக்கு போயிடுறாங்க முக்கியம்னு சொல்லிட்டு. அவங்க தங்கச்சி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கே லைட்டாக சும்மா தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே வீட்டில் இருக்கிறாங்க. அக்கா வரட்டும் பாவம், அக்காவுக்கா சமைப்போம் அப்படிங்கிறது நினைக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் தானே வருவா, அப்போ சமைச்சுக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தாங்க மொபைல் எடுத்துகிட்டு இப்படி படுக்கிறாங்க. பார்த்தா அடியே தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வின்னு குரல் கேட்குது, பாட்டியோட குரல். என்ன பாட்டி குரல் கேட்குது அப்படின்னு வெளியில் ஓடி வர்றாங்க. பாட்டி என்ன பாட்டி என்னாச்சு அப்படின்னு கேட்டு ஓடி வருது. ஏ எனக்கு ஒரு மாதிரியா நெஞ்ச கறிக்குதுடி, என்னமோ மாதிரி பண்ணுதுடி அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணணும் பாட்டியே சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலடி, உங்கள் அக்காவுக்கு யாருக்காவது ஃபோனை போடுறி, ஒரு மாதிரியா இருக்குது. ஐயோ அம்மாச்சி என்ன அம்மாச்சி பண்ணுது அப்படின்னு சொல்லி துடிக்குது. இருடி இருடி, எனக்கு ஒரு மாதிரியா நெஞ்ச கறிக்குது, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் இருந்தால் அதை புழிஞ்சு கொஞ்சம் உப்பு போட்டு கொண்டு வரியா அப்படிங்கிறாங்க. ஆ சரி அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடுதுங்க. அடுப்படியில் போய் பார்க்குது, அங்கே எதையும் காணோம். ஐயோ ஒன்றும் காணுமே, சரி அக்கா வீட்டில் போய் நமக்கு போய் அங்கே போய் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு அங்கே ஓடுது. பார்த்தா அங்கே போய் ரெடியாக இருக்குது. டக்கு டக்குன்னு பழத்தை புழிஞ்சு எலுமிச்சை பழத்தை போட்டுக்கிட்டு வேக வேகமாக கொண்டுக்கிட்டு வருதுங்க. பார்த்தா பாட்டியை காணோம். என்ன பாட்டியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரூம் எதுக்குள்ள இருக்குன்னு தெரியல, இதுவா அதுவா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பாட்டி அம்மாச்சி அம்மாச்சின்னு கூட்டி போகுது. ஆனால் அம்மாச்சி என்ன பண்ணுது, தான் ரூமில் போய் படுத்துருது. இது கரெக்டாக என்ன பண்ணுது, போஸ் ரூமுக்கு போயிடுதுங்க. அம்மாச்சி அம்மாச்சி அப்படின்ட்டு வரையில இவன் அப்போ தாங்க அங்கேருந்து வர்றான். ரூமுக்கு வந்து பார்த்தா கரெக்டாக வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு இருக்கிறான். இந்த பிள்ளைய பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஏய் நீயா, நீ எதுக்கு இங்கே வந்த? இல்லை அம்மாச்சி அவங்களுக்கு முடியலன்னு சொன்னாங்க, அதனால தான் அவங்களுக்கு கொண்டு வந்தேன் லெமன் ஜூஸு, அதுதான். எங்கே அம்மாச்சி எங்கே அப்படிங்கல. அம்மாச்சியா உட்காரு நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. இல்லை நானும் வர்றேன். அட உட்காருப்பா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே குறு குறுன்னு பார்த்துட்டு வெளியில் போகிறான். போயிட்டு வசமாக வந்து சிக்கியிருக்காளே, என்ன பண்ணுறது இவளை ஏதாவது ஒரு கை பார்க்கணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஐயோ டேய் போஸு, ஏற்கனவே மலர் கையில் வச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்போ இவளை வேற வச்சு சும்மா விடுவாளா? அதெல்லாம் சின்ன பிள்ளை தானே, மிரட்டிடுவோம் வெளியில் சொல்லாதேன்னு அப்படின்னு நினச்சிட்டு, டேய் போஸு அழகான மீன் துண்டு வந்து மாட்டிருக்குடா, சிக்கிருக்குடா, சாப்பிட்றா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு அக்கம் பக்கம் பார்க்குறேன், யாரும் இல்லை, இதுதான் சமயம். தமிழ் டேய் தமிழ் தங்கச்சியாவது யார் தங்கச்சியா தானே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம அதில் வர்றான். போயிட்டு வேக வேகமாக போயிட்டு வெளியில் இங்கே பதுக்கி வைக்கப்பேன் இல்லையா, அதில் போயிட்டு சரக்கு எடுத்து போட்டுக்கிறான். ஃபுல்லாக ஏற்றுனோன்னு அவனுக்கு யார் என்னன்னு கூட பார்க்க முடியல. அப்படியே தடுமாறி வர்றான். தடுமாறி தட்டு தடுமாறி வந்து தான் ரூம்குள்ளே பூந்துடுறான். பூந்த கையோட அந்த பிள்ளை என்ன பண்ணுது, ஆளை காணுமேன்னு வெளியில் வந்துடுதுங்க. வெளியில் வந்த கையோட எங்கே ஆளை காணுமே அப்படின்னு பார்க்குறேன். இது என்ன பண்ணுது, சரி அம்மாச்சி இந்த ரூம்குள்ளே இருக்குமா அப்படின்னு போக போயில கரெக்டாக பிடிச்சி இழுத்துடுறான். ஏய் எங்கடி போகிற பிடிச்சி அவ தமிழ் தங்கச்சியை பிடிச்சி இழுக்கிறான். அம்மாச்சி அம்மாச்சின்னு கத்துறாங்களா. இங்கே அம்மாச்சி உள்ளே இருந்து என்ன அவள் கையில் கத்துற தமிழ் தங்கச்சி கத்துறது மாதிரி கேட்குதே அப்படின்னு உள்ளுக்க இருந்து வர்றாங்க. ஏய் என்னம்மா என்னம்மான்னு கேட்கல கரெக்டாக போசு பார்க்குறான். ஐயோ அம்மாச்சி மாட்டிக்கிடுச்சே, அப்பத்தா கிட்ட மாட்ட போகிறோமே அப்படின்னு அப்படியே அந்த பிள்ளைய விட்டுட்டு ஓடிடுறாங்க. அப்பத்தா வெளியில் வருது. ஏ என்னடி ஏண்டி கத்துற அப்படின்னு சொன்னோன்னே அம்மாச்சி அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகுது. என்னம்மா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நடந்தது பூரா சொல்கிறாங்க. இந்த மாதிரி போசு மாமா என்னை இந்த மாதிரி பண்ணார்ச்சி, அவன்லாம் ஒரு மனுஷன், போசு மாமாங்கிறியா, வரட்டு இன்னைக்கு அவனுக்கு இருக்க கச்சேரின்னு சொல்லிட்டு செம்ம கோத்தோடு இருக்குது. எல்லாரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ராசாங்கய்யா உன்கிட்ட ஒன்று சொல்லணுயா அப்படிங்கிறாங்க. இந்த பிள்ளை அழுதுகிட்டே இருக்குது. நீ போய் உன் வீட்டில் பத்திரமா இருன்னு வீட்டில் விட்டு வந்துடுது. அக்காட்ட எதுவும் சொல்ல வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்குது. சரி அம்மாச்சி அப்படின்னு போய் உட்காந்துக்கிறது. இன்னைக்கு வரட்டும் அப்படிங்கல. ஆனால் இவன் போஸ் ஓடி போயிடுறான். ஓடி போயிட்டு என்ன பண்ணுது, ஆத்தா கிட்ட சொல்கிறதுக்கு ஃபோன் ட்ரை பண்ணுது. ஆனால் அதுக்கு எடுக்கலை. அங்கே நல்லா ஃபங்க்ஷனை மூக்கு முட்டை தின்னுட்டு நல்லா ஜாலியாக நல்லா சாப்பிட்டோம்ல, நல்லா விருந்தில்ல அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வரங்காட்டி இங்கே பார்த்தா ஐயோ ஃபோனை எடுத்து தொலைகிறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செம்ம இதில் இருக்கான் டென்ஷனில். இங்கே வந்த கையோட ராஜாங்கத்திட்ட இங்கே பாருப்பா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன ஆத்தா என்ன சொல்லணும் சொல்லு அப்படிங்கிறாங்களா. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் இந்த போச பையன் திருந்திட்டான்னு நினைக்கிறேன்ப்பா, அவன் திருந்தலப்பா. அத்தை என்னத்தை சொல்கிறீங்க? உடனே போசம்மாவுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது. ஏய் வாயை மூடுறி, என்னமோ நல்ல பிள்ளைய பெற்ற மாதிரி பேசுகிற. இங்கே பாரியா ராஜாங்கம், இவன் திருந்தவே இல்லையா, அவன் வேஸ்டியா, அவன் நல்லவனே இல்லை, இங்கே பாரு என் பிள்ளைய பற்றி இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. எங்க உன் பிள்ளைய வர சொல்லு அப்படிங்கல. ஏண்டி உன் தம்பி என்னடி பண்ணி தொலைச்சான் அப்படிங்கிறாங்க. தெரியலேம்மா, ஃபோன் போட்டு வர சொல்லு அப்படிங்கிற ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்தோன்னம்மா ஏம்மா இது நாள் வரைக்கும் எடுக்கலை, உனக்கு என்ன லூஸா, அறிவு கெட்டு போச்சா அப்படி இப்படிங்கிறாங்க. டே அப்படின்னு டக்குன்னு இவன் ஏதாவது உளறிவானோண்டு பட்டுன்னு ஃபோனை கட் பண்ணுது. என்ன ஃபோன் எடுத்தானா எடுக்கலையா? இல்லை இங்கே ஒரே சத்தமாக இருக்குது, அதான் கட் பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு பண்ணுறேன். இந்த வேலையெல்லாம் ஆகாதுடி, எங்கே போகிற நில்லு அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா நீ போயிட்டு அவளை போய் கூட்டிட்டு வா, தமிழ் தங்கச்சியை கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அவளை போய் கூட்டிகிட்டு வராங்க. என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு கேட்கல. ஆமாம் மாமா, நான் அப்பத்தாவுக்கு அம்மாச்சிக்கு லெமன் தான் கொண்டு வந்தேன் புழிஞ்சு, ஆனால் அவங்க எந்த ரூமில் இருக்கான்னு தேடினேன்னா அப்போ இவர் வந்து அப்படிங்கிறாங்க. ஏய் எந்த ரூம்னு ஏண்டி நீ அலையணும், நீ கரெக்டாக எங்கள் அத்தை ரூமுக்கு போக வேண்டியதானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பேசுதுங்க. எனக்கு தெரியாதுங்க, நான் வந்தேன், ஆனால் இவர் தான் உயிர் நான் போய் அப்பத்தாவை கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். போனவர் நல்லா ஏற்றிட்டு போதை ஏற்றிட்டு வந்து என்னை இந்த மாதிரி தப்பு தப்பாக கையெல்லாம் பிடிச்சாரு. நல்ல வேளை அம்மாச்சி இருந்தனால என்னை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு அழுகுது. அப்படியே சன்னாசிக்கு செம்ம கோவம் வருது. ஏங்க ஏங்க கோவிக்கிறீங்க? ஏய் உன் பிள்ளை எங்கடி வர சொல்றீ? ஏங்க அவன் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டேங்க, இவளுக்கு வேணுங்கன்னு திட்டம் போடுறாளுங்க இந்த வீட்டுக்குள்ள அக்காள் தங்கச்சியும் வர்றதுக்கு. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நான் அப்படிலாம் பொய் சொல்ல மாட்டேன், இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா அம்மாச்சி இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், என் வாழ்க்கையே வீணாக போயிருக்கும் அப்படிங்கிற மலர் வருது. உன் வாழ்க்கையே வீணாக போயிருக்கும், என் வாழ்க்கையே வீணாக போச்சேம்மா அப்படிங்கிறாங்க. அப்படியே ராஜாங்க கொதிச்சு போயிருக்காரு. மாமா மாமா எதையுமே நம்பாம பேசாதீங்க மாமா, ரெண்டு பக்கட்டும் தீர்ப்பை நல்லா அலசி ஆரஞ்சுக்கிட்டு தான் பேசணும் மாமா அப்படி இப்படின்னு சொல்லுது. தமிழ் செல்வியும் வந்துடுது. வந்த கேடு என்ன தங்கச்சியை காணோம் அப்படின்ட்டு தேடிட்டு பார்க்கல இங்கே பார்த்தா இங்கே இருக்காங்க. என்ன மச்சி என்ன பிரச்சனை? ஐயோ அவ வேற வந்துட்டாளே அப்படிங்கல. என்னடி ஆச்சு, என்ன உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுது. அப்போ மலர் நடந்ததெல்லாம் சொல்லுது. இந்த மாதிரி போஸ் அப்படி பண்ணிட்டாருண்டு. ச்சே என்ன ஜென்மமா, நான் தான் சொன்னேன்ல அவன் நல்லவனே இல்லை திருந்தவே இல்லைன்னு. ஏண்டி இப்படி பண்ற, நீ ஏண்டிங்க வந்த, என்னை பார்த்துக்க தெரியும், நீ போடி அப்படின்னு எத்தனையோ வாட்டி சொன்னேன் கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுகுறாங்க. சேது வந்துடுறாரு. சேது வந்ததுக்கப்புறம் கேட்டதுக்கப்புறம் துடிச்சு போறாரு. சின்னம்மா எங்க அந்த போஸு அவனை அப்படின்னு கொதிக்கிறாரு. அப்படியே வெட்டுறதை எடுக்கிறாரு. டேய் டேய் என்னடா ஓவரா பண்ற அப்படின்னு சாவித்திரி வந்து கேட்குது. அத்தை நீங்க சும்மா இருங்க, என்ன பொண்டாட்டி தங்கச்சி மேல இவ்வளோ பொங்குது பாசம், பொண்டாட்டியா ஆகலின்னு ஆயிடுச்சு, அப்புறம் என்னடா அவ தங்கச்சி மேல இப்படி பொங்குது. இங்க பாருங்க அத்தை, நீங்க வாயை மூடுங்க, அவளை நான் தமிழ்ச்செல்வி தங்கச்சியா பார்க்கல, என் கூட பிறந்த தங்கச்சியாத்தான் நான் பார்க்குறேன். இப்படிலாம் அல்பையா நினைக்கிற புத்தி எனக்கு இல்லை, அவ எனக்கு தங்கச்சி தான். இப்படி பண்ணிட்டீங்களே, இப்படிலாம் எங்க அவன் போஸ் எங்க அப்படின்னு கேட்க, இப்போ அவன் மேலே தப்பு இல்லைன்னா நேரம் வந்திருப்பேன்ல, ஏன் வரல அப்படிங்கல. ஐயோ உன் தம்பியை வர சொல்லுடி, எங்கடி போய் தொலைஞ்சான் அப்படிங்கிறாங்க. போனை போடுமா அப்படிங்கிறாங்க. ஃபோனா அது வந்து நீ போட மாட்டியா, போடுறியா இல்லையா அப்படிங்கல. ஐயோ ஏதாவது உளர போறானே அப்படின்ட்டு ஃபோனை போடுதுங்க. ஹலோ போஸு அப்படிங்கல. என்னம்மா ஃபோன் அடித்தா எடுத்து தொலைறியா, காலையிலேருந்து பதட்டத்தோட உனக்கு எத்தனை வாட்டி அடிக்கிறது அப்படிங்கிறாங்க. ஸ்பீக்கரில் போடு அப்படிங்கிறாங்க. மாமா ஸ்பீக்கரில் போட்டால் கேட்காது மாமா, போடுறியோ என்ன அப்படிங்கிறாங்க. அவன் போதையில் இருந்துக்கிட்டு இருக்கான். அப்படியே அவனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த பேசுறது கூட காதில் விழுக மாட்டேங்குது. ஸ்பீக்கரு ஸ்பீக்கர்னு கத்தி கத்தி பேசுது. அவன் காதில் வாங்கவே இல்லை. என்ன பண்ணி தொலைகிற, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு கீழே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கையில டக்குன்னு என்ன பண்ணுது, நீ தாமரை தமிழ் சாவித்திரி தான் சொல்லுது. ம் ம் அப்படின்னு கஞ்சாடம் காமிக்க உடனே தாமரை என்ன பண்ணுது, படார்னு ஃபோனை வாங்கி படக்குன்னு வந்து டமக்குன்னு வந்து ஸ்பீக்கரை ஆன் பண்ணி விட்டுருது. ஏம்மா நீலாம் ஒரு அம்மாவா, ஒரு பெத்த புள்ள தவிச்சிட்டு இருக்கேன், காலையிலேருந்து அடிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கல. ஏன்பா அடிக்கிற அப்படின்னு அந்த பிள்ளைனால பேச முடியல. ஈஸ்வரி எப்படி தடுமாறுது. இங்கே பாரு உனக்கு நான் என்னத்தை சொல்றது அம்மா, ஒரு தப்பு நடந்து போச்சுமா. என்ன தப்பு தெரியுமா, அந்த தமிழ்ச்செல்வி தங்கச்சி இருக்கால்ல, அவள் வந்துட்டா. நான் வேற கொஞ்சம் போதையில இருந்தேன், யாருமே இல்லையா, தனிமை வேற, தழுக்கு முழுக்கு நல்லா இருந்தா பார்க்க பச்சை குட்டியா இருக்காளேன்னு கொஞ்சம் கை வச்சு விட்டேம்மா அப்படிங்கிறாங்க. பேசவே முடியல, எல்லாம் வாயடிச்சு போயிருக்காங்க. ஆனால் ஒன்றுமா அவ தப்பிச்சுக்கிட்டாமா, இந்த அப்பத்தா கிளவிருக்கே ஏதோ பண்ணிருச்சு, நான் வந்து கத்திருச்சு, அதனால தான் நான் அங்கேருந்து ஓடி வந்துட்டேன். ஏதாவது அந்த வீட்டில் பிரச்சனை நடக்குதா, அப்பத்தா எதுவும் சொல்லலையே, அவ தமிழ் தங்கச்சி எதுவும் சொல்லலையே அப்படிங்கிறாங்க. அவங்க ஒன்றுமே பேசாமல் ஈஸ்வரன் நிற்க, என்னம்மா ஒன்றும் பேசாமல் இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, வர சொல்லு, ஒழுங்கு மரியாதை வர சொல்லு அப்படின்னு சொன்னா சொல்ல, நீ வீட்டுக்கு வாப்பா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. இல்லைப்பா நீ வா பேசிக்குவோம். அப்பாடா இப்போதாம்மா நிம்மதியாக இருக்குது. எங்கே அந்த பெரியப்பன் ஏதாவது கண்டுபிடிச்சி திட்டிடுவானோன்னு பயந்தேன், தமிழ்ச்செல்வி தங்கச்சி என்னை மாட்டி விட்டுருவான்னு பயந்தேன், நல்ல வேளை மாட்டி விடலை, அவள் அக்கா மாதிரி இல்லை, நான் வர்றேன் அப்படின்னு போன வைக்க மாமா மாமா தெரியாம அப்படிங்கிற பலான்னு ஒரு அரை சன்னாசி பொண்டாட்டி கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தா எல்லாரும் வெயிட்டிங்கில் நின்றுட்டு இருக்காங்க. போஸு வீட்டுக்குள்ள கூட வரலங்க. வாசலை வரையில பாஞ்சு போறாரு சேதுபதி. புட்டிச்சு சட்டையை புட்டிச்சு இழுத்து குமுறு குமுறுன்னு குமுறாரு. சாட்டை எடுத்து அடிங்க அப்படின்னு அடிக்க சொல்றாங்க. அப்படியே இழுத்துக்கிட்டு வராங்க தர தரன்னு. அண்ணே அண்ணே ஏண்ணே அப்படிங்கிறாங்க. பெரியப்பா இங்க பாருங்க பெரியப்பா, நான் எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கேன், உங்க உயிரை காப்பாத்திருக்கேன், என்னை பார்த்து இப்படி பண்றாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, என்னடா உயிரை காப்பாத்தின அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அடி கிழிச்சு கட்டுறாங்க. நீ என்னடா காரியம் பண்ணியிருக்க, நம்ம வீட்டுக்கு வந்து தஞ்சம்னு இருக்கிற பிள்ளைங்கள தாய்க்கு சமமாகவும் தங்கைக்கு சமமாகவும் நினைக்கணும்டா, நீ தாரமா நினைச்சிருக்கியே. ஐயோ பெரியப்பா நான் அப்படிலாம் நினைச்சதில்லை, நான் அப்படிலாம் இல்லை, யார் சொன்னா, ஏய் போய் சொல்லிட்டியா அப்படின்னு எகிரிட்டு போக பளிச்சுன்னு ஒரு அறை கொடுக்குறாரு ராஜாங்கமே. என்ன நீயே எல்லாம் சொல்லிட்டடா, நான் எப்போ சொன்னேன், யார் சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க, நான்லாம் எப்போ சொன்னேன் அப்படிங்கிறாங்க. நீ தான் இப்போ ஃபோனில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உளறி கொட்டுனியே அப்படியே ஆடி போறாரு. என்னம்மா நான் என்னடா பண்ணுவேன், நீ தான் உளறிட்ட, ஐயையோ இப்போ தானே இந்த வீட்டுக்குள்ள வந்தேன் இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு தலையில துணியை போடாத குறையா உட்கார, ச்சே நீலாம் ஒரு மனுஷங்களடா, எப்படிடா உங்களை போய் பெத்த பிள்ளைன்னு சொல்றேன் பாருங்க. அப்பா அண்ணே இவன் இனிமே இருக்கக்கூடாது, விரட்டி விடுங்க, வெளியில விரட்டி விடுங்க. சன்னாசி கொதிச்சு போயிட்டு அண்ணே இவன் இனிமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, விரட்டி விடுங்கண்ணே. ஒரு பொண்ணுக்கு பாவம் பண்ணா பாதகம் பண்ண எவனுமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இவன் வேணவே வேணாம், எந்த பாவத்தை வேணாலும் மன்னிக்கலாம், இவனை மன்னிக்கவே கூடாதுன்னு அப்படிங்கிறாங்க. ஐயோ அவர் சும்மா இருந்தாலும் இவன் விட மாட்டான் போல இருக்கே அப்படின்னு ஈஸ்வரி புலம்புது. அத்தா நீ சொல்லாம விட்டுட்டியே அப்படிங்கிறாங்க. மரியாதையா போலீஸ்ல பிடிச்சி கொடுக்குற முன்னாடி ஓடி போயிரு அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி இப்படி பண்ணிட்ட, என் பிள்ளைய போவேணான்னு சொல்லுடி அப்படிங்கிறாங்க. ஆனால் தமிழ்ச்செல்வி நான் ஒன்றும் சொல்ல முடியாமல் நிற்கிறேன், எல்லாத்துக்கும் சேர்த்து இதோ அவரே எல்லாம் கொடுத்துட்டாரு, அதனால நான் அமைதியாக இருக்கேன், என் வாயை கிளறாதீங்க அப்படிங்கிறாங்க தமிழ்ச்செல்வி. மலர்கிட்ட வராங்க. ஏய் மலரு இப்போ தாண்டி என் புள்ள வீட்டுக்குள்ள வந்தான் சொல்லுடி. இதே வாய் நேற்று என்ன சொன்னுச்சு, உனக்கும் என் பிள்ளைக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நீ எங்கே வேணாலும் போ, இங்கே ஏண்டி இருக்கிற, என்ன பேச்சு பேசுனீங்க அப்படின்னு மலர் சொல்ல, நேரண்டி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அத்தை அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா கெஞ்சுறாங்க. நோ நோ வேணும்னா நீ அவன் கூட சேர்ந்து போ அப்படிங்கிறாங்க. அப்படின்னு நின்னுருது பார்க்குறாரு போஸு. ச்சே இதெல்லாம் அம்மாவா, என் புள்ள தான் முக்கியம்னு வருதா, என் தலையெழுத்து, இனிமே நான் என்ன ட்ராமா போட்டு இந்த வீட்டுக்குள்ள வர்றது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.